NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஆடி மாத ராசி பலன்கள். ஆடி மாத ராசி பலன்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் ராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷராசி மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? மேஷராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பாருங்கள், மேஷராசிக்காரங்க துடிப்பானவர்களாக கோவக்காரங்களாக இருப்பீங்க. நினச்சதை சாதிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் இப்போ வந்து உங்களால் எதையுமே நிறைவேற்றிக்க முடியல. ஏதோ ஒரு வாழ்க்கையில் பிரச்சனை, தடங்கள் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. என்ன காரணம்னா உங்களுக்கு இப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கு. கையில் இருக்க காசெல்லாம் உங்களுக்கு செலவு மேலே செலவுங்க, விரயமாக போயிட்டுருக்கு. சில பேர் பிரச்சனையில் மாட்டியிருக்கீங்க, பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு உங்களுக்கு. இப்போ இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி தான் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஆடி மாதம் வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ரிஷபராசியில் இருக்காங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல குரு மிதுன ராசியில் இருக்காங்க. சூரியனும் புதனும் கடகராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. செவ்வாய் கேது சிம்ம ராசியில் இருக்காங்க. ராகு கும்பராசியில் இருக்கார். சனி மீன ராசியில் இருக்கார். இதுதான் ஆடி மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஆடி மாதம் பத்தாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து பாருங்கள் அஞ்சாம் இடத்துல இருக்கார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். மனதை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன், மனோகாரகன் சந்திரன் சொல்லுவாங்க. அப்போ உங்கள் ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க நல்லா இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு, யோகம் சொல்லலாம். ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி பாருங்க, ராசிநாதன் வந்து ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறது ஒரு பாதுகாப்புன்னு சொல்லலாம். உபஜயஸ்தானத்துக்கு பாவகிரகம் போகிறனால நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். கேட்ட இடத்துல உதவி கிடச்சிரும், கேட்ட இடத்துல கடன் கிடச்சிரும், லோன் அப்ரூவ் ஆகும் உங்களுக்கு. ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். ஏன்னா செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருந்தாலே நோய் இல்லாமல் பண்ணுவார், பிரச்சனை இல்லாமல் பண்ணுவார். உங்கள் மனமும் கொஞ்சம் ஓரளவுக்கு, மைண்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டடியாக போயிடும். சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க. இந்த ஆடி மாதம் மேச மேசராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய, தாங்கி சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமைஞ்சிடும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து பாருங்கள் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அவர் மூணாம் இடத்துக்கு ஆடி பத்தாம் தேதி போயிடுறதுனால வருமானத்துக்கும் பிரச்சனை இருக்காதுங்க. எப்படியோ வருமானத்தை எப்படியோ சமாளிச்சிருவீங்க, எப்படியோ குடும்பத்தை காப்பாற்றி எப்படியோ ரன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எப்படியோ உங்களுக்கு வருமானம் வரும். இப்போ தேவையில்லை, தேவைக்கு மீறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு அது இதுன்னு போயிட்டுருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்குண்டான பணமும் வருமானமும் குடும்பத்தை காப்பாற்றுற அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு குடும்பத்தை கண்டிப்பாக சமாளிச்சிருவீங்க. முயற்சி ஸ்தானத்தில் ஒரு குரு குருங்கிற ஒரு நல்ல கிரகம் இருக்கிறனால எடுத்து வைக்கிற முயற்சி வந்து அப்பப்போ கொஞ்சம் தடங்கள் வந்தால் கூட, ஏன்னா ஏழரை சனி போயிட்டுருக்கு, தடங்கள் வந்தால் கூட அது சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் நிச்சயமாக இருக்கும். கொஞ்சம் செலவு இருக்குங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்துட்டாலும் ஏதோ ஒரு செலவு, ஏதோ ஒரு விரயங்கள் கொடுக்க தான் செய்யும். ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவு வந்துருக்கு, அடிப்பட்ட ஆக்சிடென்ட் ஆகி மருத்துவ செலவு ஒரு சில பேருக்கு போயிட்டுருக்கு. ஒரு சில பேர் பிஸ்னஸில் பணத்தை போட்டு விரயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஒரு சில பேருக்கு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதி இல்லாமல் ஏதோ ஒரு செலவு வச்சுட்டு இருக்கு உங்களுக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஒரு சில பேர் வாங்கினாலும் அதில் திருப்தி இல்லாமல் போகுது ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேர் தான் நல்ல வீடு வாங்கியிருக்கீங்க, நல்ல வாகனம் வாங்கியிருக்கீங்க. அதாவது அவங்கவுங்க கர்ம அமைப்புப்படி சில விஷயங்கள் நடந்திருக்கு. சரிங்களா? ஆனால் பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு கையில் பணம் நிற்க கிடையாது. செலவு மேலே செலவு, விரை மேலே விரையுமா தான் இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்க சனி கொடுத்துட்டு இருக்கு. அதுதான் உண்மை. சரிங்களா? ஆனால் ராசிநாதன் உங்களுக்கு நல்லா இருக்கிறனால எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக அந்த மாதம் கண்டிப்பாக அமைஞ்சிரும். கவலைப்பட வேண்டாம். பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. எப்படியோ குடும்பத்தை காப்பாற்றிடுவீங்க, தொழில் ஓரளவுக்கு நல்லா போயிடும், தேவையான அளவுக்கு ஓரளவுக்கு பணம் வரும். சரிங்களா? ஆனால் செலவும் இருக்கும். பணம் ஒரு பக்கம் வந்தால் கூட செலவும் ஒரு பக்கம் இருந்துடும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக வேலை கிடைச்சிருங்க. ஏன்னா ராசிநாதனே ஆறாம் இடத்துக்கு போயிருக்கிறனால வேலை மாற்றம், இடம் மாற்றம், வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கவங்களுக்கு வேலையில் ஒரு நிம்மதி கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் கிடச்சிரும். ஏன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு எதிரி ஸ்தானத்துக்கு போய் உட்காரனால எதிரி இல்லாத வாழ்க்கை, பிரச்சனை இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பாருங்கள், இந்த மாதம் ஆடி மாதம் பத்து அல்லது பன்னெண்டாம் தேதிக்கு மேலெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகி உருவாக்கி தந்துடும் செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு வரனால. சனி பன்னெண்டில் இருக்கிறனால ஒரு சில பேர் சரியாக தூக்கம் இல்லைங்க, ஆழமான தூக்கம் இல்லை, தூக்க நடுவில் வந்து தூங்கி நடுவிலலாம் எந்திரிச்சிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. ஒரு ஆழமான தூக்கமே கிடையாது. ஏன்னா பன்னெண்டில் இருக்க சனி வந்து தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். சரிங்களா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவாக இருக்கும். என்னதான் தூக்கம் கெட்டாலும் செலவு மேலே செலவு போயிட்டு இருந்தாலும் வெளிநாட்டு பிரயாணம் உண்டான அந்த வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வருங்க. வெளிநாடு போய் சம்பாதிக்கிறது, வெளிமாநிலம் போய் சம்பாதிக்கிறது, பிறந்த ஊர் விட்டு வெளியூர் வெளிநாட்டுக்கு ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு அமைஞ்சிடும். சரிங்களா? வேலை மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாதம் வந்து பாருங்கள், உங்களுக்கு வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் சுப செலவு தான், சுப விரயங்கள் தான். தேவையில்லாத விரயங்கள் பண்ணுறதுக்கு நீங்கள் நல்ல விரயங்கள் பண்ணிட்டீங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ நல்ல செலவுன்னு என்ன? வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது, ஒரு இடம் வாங்கி போகிறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வாகனத்தை மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சுப செலவு சுபகாரியங்களாக உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? அதனால் இந்த மாதம் சமாளிப்பீங்க. ராசிநாதன் கெட்டு போச்சுன்னா தான் மனம் கெட்டு போகும், உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும், உள்ளம் மனசில் எதுவுமே நினைக்கிறது எதுவுமே நடக்காது. சரிங்களா? உங்கள் மனசே கெட்டு போயிருன்னு அர்த்தம். ஆனால் இப்போ இந்த மாதம் வந்து பாருங்கள், செவ்வாய் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறனால கண்டிப்பாக இந்த மாதம் நிச்சயமாக ஒரு சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். எதையும் தாங்கி சமாளிக்கக்கூடிய போராட்டம் இருந்தாலும், போராட்டமான ஒரு வாழ்க்கையில் இருந்தாலும் அது தாங்கி சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். சரிங்களா? பணப்பிரச்சனை இருக்கும் தான் செய்யுங்க. சரிங்களா? ஏன்னா விரை சனினால கொஞ்சம் செலவு மேலே செலவாக தான் இருக்கும். வண்டி வாங்கினதில் கொஞ்சம் கவனமாக போங்க. கேட்ட இடத்துல கடன் கிடச்சிரும் உங்களுக்கு. எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை பன்னெண்டாம் இடத்துல இருக்க சனி கொடுக்குறாரோ அதே மாதிரி விரைத்து உங்களுக்கு கொடுத்துருவார். அது சுப விரயமாக மாற்றிருங்க நீங்கள், அவ்வளோதான், வேலை முடிஞ்சது உங்களுக்கு. ஏன்னா சுப விரயமாக மாற்றிட்டிங்கன்னா தேவையில்லாத விபத்து வராது, மருத்துவ செலவு வராது, ஹாஸ்பிட்டலைசேஷன் இந்த மாதிரி எல்லாம் வராது, அடுத்தவங்ககிட்ட நீங்களும் போய் ஏமாற மாட்டீங்க. கரெக்டாக செலவு பண்ணிட்டீங்கன்னா இந்த சனி பன்னெண்டில் இருக்க சனி அது சுப செலவாக கொண்டு போகக்கூடிய சனியாக தான் நிச்சயமாக உங்களுக்கு அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நல்லா இருக்குங்க இந்த மாதம். வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், அதெல்லாமே ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரனும் குரு இருக்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. சரிங்களா? அஞ்சாம் இடத்துல கேது இருக்குது. வயிறு சார்ந்த பிரச்சனை வரும், ஹெல்த் பிரச்சனை ஒரு சில பேத்துக்கு வரும், பார்த்துக்குங்க. ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு காதல் பிரச்சனை வரும், காதல் தோல்வி வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். கவனமாக இருங்க மேசராசிக்காரங்க, எச்சரிக்கையாக இருங்க இந்த விஷயத்தில். அதாவது பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் பண்ணி லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்கலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி உங்களுக்கு தொழில் அப்படியே போயிடும், ஸ்மூத்தாக அது பாட்டுக்கு போயிடும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி புதுசாக வேலை கிடச்சிரும். வேலையை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போய் வேலையை மாற்றணும், வேலை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமைஞ்சிடும் உங்களுக்கு. சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இந்த ஆடி மாதம் இருக்கும். க பிரச்சனை இருக்குங்க, இல்லைன்னு சொல்ல வரல. பன்னெண்டில் இருக்க சனி சில பிரச்சனைகள், தூக்கம் இல்லாமல் சில செலவு மேலே செலவை கொடுத்து ஒரு மன உளைச்சல் கொடுத்துட்டு தான் இருப்பார். ஆனால் அது எப்படி நீங்கள் சமாளிக்க போகிறீங்கன்னா, அந்த செவ்வாய் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நல்லா இருக்கிறனால, ராசி அதிபதி செவ்வாய் நல்லா இருக்கிறனால நிச்சயமாக உங்களால் தாங்கி சமாளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பத்தாம் தேதிக்கு அப்புறம் பத்து ப பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் ஒரு நல்ல வே ஒரு வேலைக்கு நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்துட்டு இருந்த வேலைக்கு எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. சரிங்களா? இதெல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். கெட்ட நேரத்துலேயும் ஒரு நல்ல நேரம் ஆரம்பிக்க போது இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து மாட்டிக்காதீங்க. நீங்கள் போய் கடன் அடைக்கிற மாதிரி மாதம் மாதம் வட்டி கட்டுற மாதிரி போயிடும். கடன் வாங்குறதுலும் சரி கொடுக்குறதும் சரி பார்த்து முடிவெடுங்க. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். உங்கள் ஏஜ் என்ன, என்ன வயசு போயிட்டுருக்கு, என்னென்ன நடந்துகிட்ருக்கு எல்லாமே பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன், அதாவது ஆடி மாத ராசி பலன் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து கோச்சார கிரக நிலைகள், வான்மண்டலத்தில் இப்போ நகரக்கூடிய கிரக நிலைகளை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஆனால் உங்கள் ஜாதகம், பிறப்பு ஜாதகம் ஒன்று இருக்குங்க. பிறப்பு ஜாதகத்தில் நீ என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம், ஒன்றாம் பாதமாக, ரெண்டாம் பாதமாக, மூணாம் பாதமாக, நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? கோச்சார பலன்கிறது ஜென்ரலாக பார்க்குறது. பொதுவாக ஒரு ராசிக்கு பார்க்குறேன்னா அது ஜென்ரலாக ஒரு ராசிக்கு பார்க்குறதுங்க இப்படி இருக்கும் இப்படி இருக்காது நம்ம பார்க்குறது. பிறப்பு ஜாதகங்கிறது தனிப்பட்ட தனி மனிதனுடைய விஷயம். சரிங்களா? தனிப்பட்ட மனுஷனோட இதில் தான் ஜாதகத்தில் தெரியும் அவங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். கோச்சார பலன் ஜென்ரலாக பார்க்குறது. துல்லியமாக அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் என்ன தசாபுத்தி, என்ன கிரகங்கள் உங்களை இயக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தியா, உங்களுக்கு பாதகமான கிரகத்தோட தசாபுத்தியா, இதெல்லாம் பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம். அப்போ மெஜாரிட்டி அதான் பேசுது பாருங்கள். அப்போ ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நூறு சதவீதம் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். ஒரு மனுஷன் எதுக்காக பிறந்திருக்கான், என்ன அனுபவிக்க பிறந்திருக்கான், என்ன கர்மா, நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கானா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கானா, இந்த பிறவில என்னென்ன நடக்கும், என்னென்ன காலகட்டங்களில் என்னென்ன வயசில் என்னென்ன நடக்கும், இது ஜாதகத்தை வச்சு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஜாதகத்தை மீறி கோச்சார பலன் வேலை செய்யாது. கோச்சார பலனும் நல்லா இருந்து ஜாதகமும் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து வச்சவங்களா தான் இருப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல விஷயங்களை அனுபவிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கோச்சார பலனெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே செட் ஆயிராது. சரிங்களா? எல்லா ஒரு சில பேருக்கு செட் ஆகும், ஒரு சில பேருக்கு நீங்கள் சொல்கிறது அப்படியே நடக்குதுங்க சார், நீங்கள் சொல்கிறது நடக்குதுன்னு சொல்லுவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து நான் சொல்கிறது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் சொல்கிறீங்க சார் அது நடக்க மாட்டேங்குது, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, யார் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, யார் பேச்சு கேட்குறேன்னு எங்களுக்கு தெரியல, எல்லாம் போட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ராசி பலன் சொல்கிறாங்கன்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. அது பொதுவான பலனுங்க. பொதுவான பலன் அப்படி தான் இருக்கும், சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், தனி மனிதனுடைய ஜாதகம் பார்த்தா தான் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி எப்படி இருக்கார், அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்கார், பாக்கியாதிபதி எப்படி இருக்கார், முக்கியமாக சொல்லப்போனால் லக்னாதிபதி எப்படி இருக்கார். லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் ஒரு மனுஷன் முழுமையாக இயங்க முடியும். அவங்க அழகாக இருக்கட்டும், அறிவாக இருக்கட்டும், திறமையாக இருக்கட்டும், என்ன வேணால் இருக்கட்டும், லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் யோகத்தை முழுசாக அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா நீங்கள் அனுபவிக்க முடியாத வாழ்க்கையை, மற்ற உங்களை வச்சு அடுத்தவங்க அனுபவிச்சு போயிட்டே இருப்பாங்க. ஏணி படிக்கிற மாதிரி அவங்க ஏறிட்டு போயிட்டே இருப்பாங்க, உங்களால் அனுபவிக்க முடியாது. லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம், லக்னாதிபதி ரொம்ப முக்கியம். இப்போ ரெண்டு கையில் ரெண்டு கால் இல்லை, கோடிக்கணக்கில் பணம் கொண்டு வந்து கொடுத்தா எப்படி அந்த மனுஷன் அனுபவிக்க முடியும்? அதே தான் லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் யோகங்கள் அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி கெட்டு போனால் யோகத்தை முழுசாக அனுபவிக்க முடியாதுங்கிறதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைன்னே சொல்லிடலாம், சரிங்களா? அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், என்ன தசாபுத்தி போதும் பாருங்கள், உங்கள் வயசு என்ன, என்ன கர்மாவில் இருக்கீங்க, என்ன அனுபவிக்க போகிறீங்க, என்னென்ன நடக்க போகுது, இதெல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.